அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனில் நடந்து கொண்டிருக்கின்ற யுத்தம் ஐநூற்றி எம் தொண்ணூற்றி ஒன்பதாவது நாளை நெருங்குகிறது. ஒரு போர் நிறுத்தம் உடனேயே வேண்டுமென்று இஸ்ரேல் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அமெரிக்காவினுடைய எடுபிடிகள் பேச்சுவார்த்தையை தொடங்கி ஒரு முடிவுக்கும் கொண்டு வந்தது போல தெரிகிறது. அது பற்றிய விளக்கங்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, அதை பாருங்கள். இப்போ இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களை இஸ்ரேலிய படைகள் ஒரு ஹியூமன் ஷீல்டாக உபயோகப்படுத்துகிறாங்கன்னு ஒரு செய்தி உலகம் முழுவதும் வலம் வந்து கொண்டு இருக்கிறது. இதை முதல்லையே ஹமாஸ் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பெண்களையும் குழந்தைகளையும் காரில் முன்னாடி அனுப்புறது, பின்னாடி இவங்க வர்றது, சில வயதா ரெண்டு வயதானவர்கள் கழுத்தில் வெடிகுண்டுகளை தொங்க போட்டுவிட்டு நீ முன்னாடி போ என்று சொன்ன செய்தி, அந்த வெடிகுண்டு வெடித்து அந்த வயதான வயதானவர்களோடு இஸ்ரேலிய இராணுவத்தினரும் சிலர் அழிந்தார்கள் என்ற செய்தி, சில சந்தேகமான இடங்கள் என்று அவர்கள் பார்த்தால் அந்த இடங்களில் பாலஸ்தீன மக்களை துப்பாக்கி முனையில் போய் அந்த இடத்தில் போய் நீ சேரு என சொல்வது, இத்தனையும் இருந்தாலும் போராளிகள் குழு தவறுதலாக கூட ஒரு பாலஸ்தீன முஸ்லிமை காசாவில் கொண்டதில்லை. அவர்கள் ஒருவேளை இழப்பை ஏற்றுக்கொண்டு இருக்கலாம், அது வேறு விவகாரம். அடுத்தது உலகம் முழுவதும் உள்ள பார்லிமெண்ட், குளோ குளோபல் பார்லிமெண்ட்டுன்னு ஒன்று இருக்கு. அவங்க நேற்று முந்தா நாள் கூடி பயங்கரமாக இஸ்ரேலை கண்டித்திருக்கிறார்கள். இஸ்ரேலோடு உள்ள எல்லா உறவுகளையும் துண்டிக்க வேண்டும் என பேசியிருக்கிறார்கள். அடுத்தது ஹூத்திஸோட தாக்குதலுடைய பலம், ஹைஃபாவை அழித்து விட்டார்கள். அவர்கள் சில மருந்துகள் இல்லாமல் இஸ்ரேலிய மக்கள் பதுங்கு குழியிலே கூட சற்று தூங்க முடியாத நிலை, இவையெல்லாம் சேர்ந்து அதோடு இந்த ஆயுதங்கள் வந்து கொண்டிருந்த அந்த கப்பல் குளோபல் மர்ச்சன்ட் ஜாண்ட் மார்வசிக்கை பாலஸ்தீன யூத் மூமெண்ட், பாலஸ்தீன யூத் மூமெண்ட் இஸ்லாமிக் ஐடியாலஜியில் இருப்பதாக தெரியவில்லை. அது கொஞ்சம் கம்யூனிச சாயலில் உள்ளதாக இருக்கிறது. ஆனால் பாலஸ்தீன மக்களுக்காக பாலஸ்தீனில் நடக்கின்ற காசா போரில் பல அந்தரங்கமான ஆய்வுகளை நடத்தி செய்திகளை தந்திருக்கிறார்கள். இப்போ ஒரு கூட்டு முயற்சியினால தான் இந்த போர் நிறுத்தம் ஒருவேளை செயலில் வந்தால், நேற்று ஒத்துக்கிட்டான், டைமிங் வர ஒத்துக்கிட்டான்னு சொன்னாங்க, இன்றைக்கும் அதே தான் வருது செய்தி. சில செய்திகள் அவங்களும் ஒத்துக்கலை இவங்களும் ஒத்துக்கலைங்கிற மாதிரி சில இது வருது. சில செய்திகள் ஹமாஸ் இனிஷியேட்டிவ் எடுத்தது அப்படின்னா, ஆனால் ஹமாஸ் இனிஷியேட்டிவ் எடுத்து ரைட்டு, ஒருவேளை அவன் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவோன்னு சொன்னான். ஆனால் அவனோட கண்டிஷனில் எதுலேயும் விட்டு கொடுக்கலையா, கம்ப்ளீட்டு விட்ராவல் ஃப்ரம் காசா, இப்போ பெர்மனண்ட் சீஸ்ஃபயர், இப்போதைக்கு அறுபது நாள், அஞ்சு பேர் முதல்ல, அஞ்சு பேர் கடைசியில். ஆனால் ட்ரம்ப் அதுக்கு உறுதி தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஹமாஸை தவிர இந்த ஒப்பந்தத்தில் எந்த பகுதியில எவனும் நிலைச்சு நிற்பான்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆனால் இந்த போராளிகள் இன்னும் கோஆர்டினேட்டட் அட்டாக் நடத்துகிறாங்கிறதா அதில் மிகப்பெரிய செய்தி. இது நடந்துகிட்டு இருக்கும்போது அரபு நாடுகள் என்ன செய்து கொண்டு இருக்கிறது நமக்கு என்ன தெரியும். இப்பொழுது சிரியாவில் ஒரு பெரிய முஜாஹிதீன் கூட்டம் என்று வந்த அந்த கூட்டம் என்ன செய்கிறது என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகளை இஸ்தான்புல், இஸ்தான்புல்லுக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள நெருக்கத்தையும் தொடர்பையும் ரசூல்லாவுடைய அறிப்பையும் அது வெற்றி கொள்ளப்பட்டதையும் அந்த அன்னைக்குள்ள கான்ஸ்டான்டினோபிள் அது வெற்றி கொள்ளப்படும்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி எழுநூறு ஆண்டுகளுக்கு பின்னால் அது வெற்றி கொள்ளவும் பட்டது. அப்போ அதில் வச்சு இந்த ஜூலானி ஷாரா அகமது அல் ஷாரா அமெரிக்கா காலில் விழுந்திருக்கான். விழுந்துட்டு என்ன தெரியுமா ஒத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ? Complete agreement to abandon chemical weapons completely. எல்லா கெமிக்கல் வெப்பன்ஸையும் நாங்கள் அழித்து விடுவோம். ஏற்கனவே இஸ்ரேல் அழிச்சிட்டான், கெமிக்கல் சயின்டிஸ்டால அழிச்சிட்டான், நியூக்ளியர் சயின்டிஸ்டால அழிச்சிட்டான். அதையெல்லாம் இவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தான், கரைத்து கூட காட்டவில்லை. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் இவர்கள் விட்ட அறிக்கை என்னவென்று சொன்னால், நாங்கள் சிரியாவின் மண்ணை இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த விடமாட்டோம் என்று சொன்னார்கள். இப்போ அவன் எல்லா அழிவுகளையும் ஏற்படுத்தின பிறகு இவன் இதை ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லை, ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் வித் இஸ்ரேல், இஸ்ரேலோடு நாங்கள் நல்ல உறவு, அதாவது முத முதல்ல நாங்கள் இஸ்ரேலை ஒரு நாடுன்னு அங்கீகரிப்போம், இது வரைக்கும் அங்கீகரிக்கலை சிரியா, அங்கீகரிப்போம், அதனோடு நல்ல உறவுகளை வைத்துக் கொள்வோம். எந்த மாதிரி ஒரு நிலையில ஐம்பத்தி நாலாயிரம் பேர் ஷஹீதாயிருக்கான் காசால. ரொட்டி துண்டு இல்லாமல் ரொட்டி துண்டுக்கு குழந்தைகளும் முதியவர்களும் சண்டையிட்டு இறக்கிறார்கள் என்பதும், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது பேர் பத்து பேர் மரணிக்கிறார்கள் என்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த சிரியாவிலே இன் இவர் போய் காலில் உள்ள இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா அமெரிக்கா கொடுக்குதான், சில பொருளாதார தடைகளை நீக்குமா, இவரை டெரரிஸ்ட் லிஸ்ட்ல இருந்து நீக்கிறாதான், நீக்கிறதை பற்றி ஆலோசிப்போம். ஏயா அவனோ வந்து நியாயத்துக்காக போராடுற எல்லாரையும் டெரரிஸ்ட் தான் சொல்லுவான். தாலிபானுங்களை டெரரிஸ்ட்டு, ஈரான்ல இஸ்லாமிய ஆட்சி அமைஞ்சதை ஆட்சியே டெரரிஸ்ட் ஆட்சின்னு சொன்னாலும், ஹமாஸு ஐம்பத்தி நாலாயிரம் ஷஹீதுகளை சந்தித்து அவங்க கேடரில் எவ்வளோன்னு தெரியாது, அது ஒரு நிச்சயமா ஒரு இரு இருபத்தையாயிரம் பேர் இருப்பாங்க. இவ்வளவு ஷஹீதுகளை சந்தித்து அநியாயத்துக்கு எதிராக, ஆக்கிரமிப்புக்கு எதிராக, எழுபத்தெட்டு ஆண்டு கால ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடி வரக்கூடிய மக்களும் தீவிரவாதிகள் தான். நித்தமும் குழந்தைகளையும் பெண்களையும் இருநூறு தடவை குண்டு போட்டு அழிக்கிற இஸ்ரேலு நாடு, அது அதை சிரியா அங்கீகரிக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். இஸ்ரேல் தீவிரவாத நாடு கிடையாதா? மதர் ஆஃப் ஆல் பாம்ஸ், முப்பதாயிரம் பவுண்டு எடையுள்ள குண்டுகளை யமன்ல போட்டு பார்த்தாங்க. இப்போ அதில் தோத்து போனாங்க, அதில் ஆயிரத்தி முந்நூறு பேர் இறந்தாங்க. இந்த அமெரிக்கா தீவிரவாத நாடு கிடையாது. ஜோலானி தீவிரவாதி, அதை லிஸ்ட்ல இருந்து நீக்கிறதுக்கு அவன் இஸ்ரேலு காலிலே அமெரிக்கா காலிலே விழுந்துகிட்டு இருக்காங்கிறது ரொம்ப கேவலமான ஒரு இது. ஹூத்திஸு, ஹிஸ்புல்லா, ஹமாஸு இன்னும் பன்னெண்டு போராளிகள் குழுக்கள் ஒருங்கிணைந்த ஒரு தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். நேற்று பாலா என்ற வெப்சைட் வரும்போது சிரியால இந்த ஜோலானிக்கு ஆட்களும் மற்றவங்களுக்கு நடக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய சண்டைகள் நிறைய பேர் இறந்திருக்காங்க செய்தி வரும்போது அது நமக்கு நெஞ்சை உறுத்துவதாக இருக்கிறது. இதனிடையே இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் வரும் என்பதை எல்லா உலக நாடுகளும் சொல்லுகிறது. இப்போ என்னன்னா அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, தனி பாலஸ்தீனம் அமையும் என்பதை இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் நேற்று ஒரு உரையில் ஒத்துக்கொண்டு இருக்கிறார். நீங்கள் தனி பாலஸ்தீன நாட்டை ஆரம்பித்தால், நீங்கள் தொடங்கினால் நாங்கள் வெஸ்ட் பேங்கையும் ஜோர்டான் பள்ளத்தாக்கையும் நாங்கள் கையகப்படுத்துவோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ காசாவில் தோல்வியை அவர் இன்டைரக்டாக ஒத்துக்கிட்டாரு. அதை நோக்கி தான் சீஸ் ஃபயரும் போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த சீஸ் ஃபயருங்கிறதுக்கு ஹமாஸை தவிர வேறு யாரும் சொல்லக்கூடிய வாக்குறுதியை நம்ப முடியாது. அடுத்து அவருடைய அறிக்கையிலிருந்து நமக்கு தென்படுகிற அடுத்த விஷயம் என்னவென்று சொன்னால், அவர் நாங்கள் மேக்கரையும் ஜோர்டான் பள்ளத்தாக்கையும் நாங்கள் கையகப்படுத்துவோம் என்று சொன்னதனால் ஹூத்திஸு தாக்குதலை ஜோர்டான் மேக்கரை வரைக்கும் கொண்டு சென்று விட்டார்கள். அங்கே முஜாஹிதர்களுடைய கைகள் ஓங்கி வருகின்றன. இதனிடையே அல் அக்ஸாவை என்னமெல்லாம் குழப்பம் பண்ண முடியுமோ அதை அவ்வளோத்தையும் குழப்பம் பண்ணுறா. ஆனால் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அதை தடுத்தும் பொறுத்தும் கொண்டு இருக்கிறார்கள். அரபு நாடுகள் வே வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. இன்னொரு புறம் சிரியாவில் இருக்கின்ற நவீன ஆட்சியாளர் புரட்சியாளர் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் காலில் விழுந்து சில சலுகைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.